Praise the Lord. நேற்று செய்ய வேண்டியதை இன்று செய்தால் சோம்பேறி, இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் சுறுசுறுப்பானவர், நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் வெற்றியாளர். நீங்களும் நானும் நம்முடைய அனுதின வாழ்க்கையில சுறுசுறுப்பா இருக்கிறோமா இல்ல சோம்பேறியா இருக்கிறோமா? சோம்பேறியா இருந்தா என்னென்ன தண்டனைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத குறித்து ஒரு சிந்தனைக்கான வீடியோ தாங்க இந்த வீடியோ. உலக பிரகாரமா என்ன சொல்றாங்கன்னா, சோம்பல் உன்னை ஏமாற்றாமல் காத்துக்கொள், ஏனெனில் அதற்கு இன்னொரு நாளை கொடுத்தால் அது அடுத்த நாளையும் திருடிக்கொள்ளும். ஆனா ஏசப்பா சோம்பேறியை குறித்து அநேக வார்த்தைகளை நம்ம கூட பேசுகிறார். நீங்க நீதிமொழிகள் படி பார்த்தீங்கன்னா, சோம்பேறி என்பவன் யார், அவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னா, அவன் அதிக நேரம் தூங்குபவன் அப்படின்னு இந்த நீதிமொழிகள் 6ஆம் வசனம் சொல்கிறது. சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய், எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? சோம்பேறி கைகள் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்பு உள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்குமாமாங்க. சோம்பேறி தன் கையை களத்திலே வைத்து அதை திரும்ப தன் வாயண்டைக்கு எடுக்காமல் இருக்கிறான். சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது அப்படின்னு வசனம் சொல்கிறது. சோம்பேறியின் கைகள் வேலை செய்ய சம்மதியாததினால் அவன் ஆசை அவனை கொல்லும். இப்படி அநேக காரியங்கள் இந்த சோம்பேறி குறித்து வேதத்துல பார்க்கிறோங்க. ஏசப்பா நம்மளை எறும்போடு கூட ஒப்பிட்டு சொல்கிறார். நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்குமாமாங்க. இந்த நிமிடம் வரைக்கும் நம்ம சோம்பேறியா இருந்தா இப்ப நம்ம தேவனிடத்தில் நம்மளை அர்ப்பணிப்போம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்ற வசனத்தின்படி ஏசப்பா உங்களுக்கும் எனக்கும் புதிய காரியத்தை செய்கிறார். என்னென்ன வசனம் சொல்லி ஜெபிக்கலாம்னா நீங்க சொல்லுங்க. என்னை பாதிக்க செய்யும் எல்லா நிகழ்வுகளையும் இருந்து என்னை கட்டுப்படுத்துகிற கர்த்தர், நீங்க என்னை கட்டுப்படுத்துங்கன்னு சொல்லுங்க. கர்த்தாவே எங்களை திருத்தும் அப்படின்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆண்டவரே எனக்கு நீங்க பெலன் தாங்கன்னு சொல்லுங்க. இப்பொழுது நீ தேவனிடத்தில் திரும்பு, தயையும் நியாயத்தையும் கை கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. நீங்க இந்த மாதிரி ஜெபிக்கும் பொழுது என்ன ஆகும்னா, இப்பொழுதே உன்மேல் இருக்கும் அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை நான் அறுத்து விடுவேன் ஆண்டவர் சொல்கிறார். உங்களுடைய சோம்பேறி எனும் கட்டுகளை தேவன் அறுத்து விடுவார். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்ற வசனத்தின்படி உங்களுக்கு நடக்கும். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். கர்த்தர் உன் களஞ்சியங்களும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவாருங்க. அது மட்டும் இல்ல, நான் உன்னை வெறுத்து விடவில்லைன்னு ஏசப்பா சொல்கிறார். நீங்கள் பாவம் செய்யாமல் நீதி கேட்க விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருங்கள். ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். சொன்ன வசனத்தின்படி உங்களுக்கு செய்வாருங்க. இன்றைக்கு நம்ம இந்த வசனங்களை எல்லாம் கை கொண்டு நடத்துவோம். நான் தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் உங்களை வெறுத்து விடவில்லை. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். God bless you.